Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுட சுட பேசுகிற வீடியோ. இப்போ தான் அந்த கமெண்ட் பார்த்தேன். அந்த கமெண்ட் பார்த்து ரிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த கமெண்ட் கூட பார்க்கல, அகெயின் வீடியோ பேச வந்துட்டு. அது காரணம் நான் இதை மறந்துடுவேன் இல்லைனா மிஸ் பண்ணிடுவேன் அப்படின்றதுக்காக. என்ன அவங்க டவுட் கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ப்ரோலாக்டின் வந்து அதிகமாக இருக்குது, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங் சொல்லியிருந்தாங்க. ப்ரோலாக்டின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் அதான் பார்டர், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா ப்ரோலாக்டின் வந்து அதிகமாக இருக்குது, வெந்தய டீ வந்து எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வந்து நான் என்ன எடுக்கலாம், எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ப்ரோலாக்டின் அதிகமாக இருக்குது, வெந்தய டீக்கு பதிலாக நான் என்ன எடுக்க, எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண அப்படின்னு. இந்த கொஸ்டினே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு என்ன எடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். வெந்தய டீக்கு பதிலாக நீங்கள் எடு என்ன எடுக்கலைன்னா ஆப்பிள் சீடர் வினிகர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டைப்பொடி தண்ணி, பட்டைப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சின்னமன், அதோட பவுடர் பண்ணி அதை கொதிக்க வச்சு நீங்கள் டீ மாதிரி எடுக்கலாம். சியா சீட்ஸில் லெமன் கலந்து எடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரிங்க் வந்து எடுக்கலாம். இல்லைன்னா இந்த வெண்பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அது சொரக்காய், இதெல்லாம் வந்து ஜூஸ் போட்டு நீங்கள் டெய்லி ஒன்று எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஃபார் வெந்தய டீ. இவங்க சொன்ன கொஸ்டினில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வெந்தய டீக்கு பதிலாக என்ன எடுக்கலாம் எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண, இதுதான் தப்பு. வெந்தய டீ வந்து எக்கு குவாலிட்டியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணவே செய்யாது. அது உடம்புல இருக்க சர்க்கரையோட அளவை தான் குறைக்கும். உங்களுக்கு பிசிஓடி நீர் கட்டி இருக்குன்னா அந்த எக்கை சுற்றி, அதாவது உங்களோட எக்கு, அதுதான் குழந்தையா வரப்போகிற எக்கு, உங்களுக்கு வந்து ஒரு கரு வந்து ஒரு ஒரு மாதமும் கருமுட்டை வந்து ஓவலேஷன் அப்போ ரிலீஸ் ஆகும். அது ரிலீஸ் ஆகி சரியாக வளராமல் அதை சுற்றி நீர் கோர்த்துரும். அதுதான் பார்த்திங்கன்னா பிசிஓடி. அந்த நீரை கரைக்கிறதுக்கு தான் உடம்புல இருக்கிறோட சர்க்கரையோட அளவை நம்ம கம்மி பண்ணாதான் அந்த நீர் வந்து கரையும். கிட்டத்தட்ட டயபெட்டிக் மாதிரி உடம்புல வந்து இருக்கக்கூடிய அந்த சுகர் லெவலை வந்து கம்மி பண்ணணும். அப்படி கம்மி பண்ணும்போது அந்த கருமுட்டையை சுற்றி இருக்கக்கூடிய நீர் கரையும். நீர் கரையும் போது அந்த எக்கு வந்து வளர்ந்து வந்து ஓவுலேஷனாக ஆகும். இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் ஆகும். இதுதான் வந்து அந்த நீர்க்கட்டி வந்து கரையிறது, வெந்தய டீக்கு வந்து எதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது. இது எக்கு குவாலிட்டி இது எங்கேருந்து இம்ப்ரூவ் ஆகுது? எக்கு வந்து குவாலிட்டி கிடையாது, எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணாது. எக்கு வந்து நீர்க்கட்டி கரைக்கும், கரைஞ்சோன்னே அந்த எக்கு வந்து வளரும். இதுதான் அதோட ப்ராசஸே தவிர குவாலிட்டின்றது அந்த எந்த எக்கு எவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்றத வெந்தய டீ இம்ப்ரூவ் பண்ணவே செய்யாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க நீங்கள் இந்த மிஸ்டேக் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா. அப்போ எக்கு குவாலிட்டி எது இம்ப்ரூவ் பண்ணணும்னா நல்லா சத்தான உணவுகள் வந்து சாப்பிட்ணுங்க. நல்ல சத்தான டெய்லி ஒரு கீரை, நல்லா காய்கறி வச்சு, நல்லா சுண்டல் வகைகள், எக்கு, ஆரஞ்சு, மாதுளை, சியா சீட்ஸு, நெல்லிக்காய், தக்காளி, அதுக்கப்புறம் கொடை மிளகா, அந்த மாதிரி பச்சை காய்கறி, நீர் காய்கறி, சவு சவுக்கா, ஃபிஷ்ஷு, எக்கு, இந்த மாதிரி சத்தான புரதம், ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய, ஃபைபர் இருக்கக்கூடிய, விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய, மினரல் இருக்கக்கூடிய நல்ல பழங்கள், காய்கறி, நீர் காய்கறி, பச்சை காய்கறி, non veg, mutton soup, fish, இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்தாதான் எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.
இந்த டயட் நல்ல உணவுகள் எடுக்கும்போது தான் எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். வெந்தய டீ வந்து உங்களோட எக்கை நீரை சுற்றி கரைக்கும். இப்போ அப்போ வெந்தய டீ எடுத்தால் எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகாதானா, அந்த எக்கே உங்களுக்கு நேச்சுரலாக நல்ல எக்காக வளர்ந்தால் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். மற்றபடி எக்கு குவாலிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் வெந்தய டீ மட்டும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அது ஒர்க் ஆகவே ஆகாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுமான்றதே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் என்னோடய சேனல் தொடர்ந்து நீங்கள், அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு அங்கங்கே நீங்கள் ஒரு வீடியோ பார்க்காதீங்க. நான் வியூக்காக உங்ககிட்ட நான் அதை சொல்லலை, சத்தியமாக சொல்கிறேன். நான் வியூக்காக நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லா வீடியோவும் கொஞ்சம் பொறுமையாக, இப்போ நீங்கள் வந்து என்னோட என்னோடய வீடியோஸ் வந்து டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, இது நிறையா சிஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆன டிப்ஸை தான் நான் ரிப்பீட்டாக போட்டுட்ருக்கேன். புது கண்டென்ட்லாம் நான் பெருசாக போடுறதில்ல. ஏன்னா நிறைய இது நிறைய பேருக்கு இது ஒர்க் ஆகுது, இதையே போடுவோம், எதுக்கு தேடி தேடி கண்டதுக்கு எழுதியெல்லாம் போடுறதுன்னு நான் போடுறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவு இதை பற்றின ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா நீங்கள் வந்து டெய்லி பாருங்கள். டெய்லி முடிஞ்ச அளவு நான் போடுற வீடியோஸ் நான் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட போடுறேன். அதை வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்தெந்த ரெமிடி எது எதுக்குன்றது அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரே வீடியோ ஒரே கமெண்ட்டில் நான் வந்து ஃபுல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு எல்லா வீடியோவும் பாருங்கள். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த டவுட்டே அவங்களுக்கு வந்திருக்காது. அவங்க எல்லா வீடியோவும் பார்க்காதனால தான் அவங்களுக்கு இந்த டவுட் வருது. எக்கு குவாலிட்டிக்கு உணவுகள் நல்லபடியாக எடுங்க. இன்னொன்று சிம்பிள் மெத்தட் என்னென்னா, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து நீங்கள் எடுங்க போதும். ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் டெய்லி நீங்கள் வந்து எடுக்கணும். அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அது போக மீதி ஃபிஃப்டி வந்து எக்கு குவாலிட்டி தான் ஹெல்ப் பண்ணும். பிசிஓடி இருக்கும்போதே குழந்தை பெற்றுக்கிறவங்க நல்லபடியாக இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் என்னென்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஒரு நேச்சுரலாகவே அந்த எக்கு நல்லா வளர்ந்துருக்கும். அவங்க வந்து ஓரளவு கொஞ்சம் ஏஜாக இருப்பாங்க, வயசு கம்மியாக இருக்கக்கூடிய ஏஜாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இது ஓகே. பட் பிசிஓ சிவியராக இருக்குது, ஏஜ் கொஞ்சம் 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 நமக்கு ஆகுது, ப்ளீடிங் கம்மியாக வருது, அப் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அவங்க வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபுட்டு நீங்கள் எடுத்து ஃபோலிக் ஆசிட் எடுத்தால் மட்டும்தான் நல்லபடியாக ஒரு ஹெல்த்தியான ப்ரெக்னன்சி ஆகி ஹெல்த்தான குழந்தைய பெற்றுக்க முடியும். கொஞ்சம் இதை பற்றின அவேர்னஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய தேவை. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஓகே இந்த இன்ஃபர்மேஷன். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் பற்றி, ரெமெடி பற்றி, நான் ஆல்ரெடி போட்டிருக்க ரெமெடி பற்றி இதுக்கு எது இது எடுக்கணும்னு டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கேட்டுருங்க. ஏன்னா ரெமெடிஸ் எதுக்கு எதுக்கு எடுக்கிறோன்றதை தெரியாமல் தயவு செஞ்சு ரெமெடிஸ் வந்து எடுக்காதீங்க. எதுக்கு எதுன்னு தெரிஞ்சால்தான் நாங்கள் நீங்கள் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். அது வந்து நீங்கள் என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிரும். இல்லைனா ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் ஒன் டைம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் கேட்டுகிட்டே வேறு ஏதாவது ஒர்க் பண்ணும்போது கூட அதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் எது எதுக்கு எது எது எடுக்கணும் அப்படின்றது. இதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.